ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல ஒரு ஹெல்த்தியான juice recipe பார்க்க போகிறோங்க. இது ஒரு ஹெல்த்தினா உடம்புல என்னென்ன மாற்றங்கள் இது வந்து பண்ணும் அப்படிங்கிறத நான் வந்து வீடியோ ஃபுல்லாகவே உங்க கூட ஷேர் பண்ணிகிட்ருப்பேன். அதில் 1 2 ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து சீக்கிரமே எல்லாருக்குமே இளநரை வருது. அது வந்து சின்ன வயசில் வர்றதை வந்து கொஞ்சம் லேட்டாகி நமக்கு வர்ற மாதிரி தள்ளி போகும். இது கண்டினியூவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் முடி கொட்டுறது கொஞ்சம் கம்மியாகுங்க, weight loss ஆகும். இன்னும் இது என்னென்ன நல்ல விஷயங்கள் நம்ம உடம்புல பண்ணும் அப்படிங்கிறத நம்ம பேசிகிட்டே வீடியோ பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம சேனல் பார்க்குறீங்க, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் Niviya Food Makerஐ subscribe பண்ணிவிட்டு பெல் சிம்மில் கிளிக் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க. இப்போ நம்ம இன்றைக்கி 6 நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். இன்றைக்கி நம்ம 6 நெல்லிக்காயும் வச்சு நம்ம இந்த juice பண்ணினீங்கன்னா 4 பேர் சாப்பிடுங்க தாராளமாக. சப்போஸ் 2 பேருக்கு பண்ணுறீங்க, ஒரு ஆளுக்கு பண்ணுறீங்கன்னா ஒரு ஆளுக்குன்னா 2 நெல்லிக்காய் சேர்த்துக்கோங்க, போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நம்ம கத்தி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணாலே நமக்கு அந்த சதை பகுதியெல்லாம் ஈஸியாக வந்துடும். நடுவில் வந்து அந்த விதை இருக்கும், நமக்கு அது வந்து ஒரு எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது காலையிலே வந்து சும்மா அப்படியே மென்று சாப்பிட்றதுமே அவ்வளோ உடம்புக்கு நல்லது. அது வந்து நிறைய பேர் அது ஒரு நெல்லிக்காய் ஃபுல்லாக சாப்பிட முடியலைம்பாங்க, பாதி சாப்பிடுவாங்க, அப்புறம் சாப்பிட முடியலைன்னா அவங்க இந்த மாதிரி juice எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெரிய ஜார் எடுத்துக்கோங்க அரைச்சி எடுக்கிறதுக்கு. இப்போ நம்ம கட் பண்ண இன்றைக்கி நம்ம வந்து 4 நெல்லிக்காய் போட்டு கட் பண்ணுற இது 2 பேரும் சாப்பிட்லாம். இப்போ கட் பண்ண நெல்லிக்காயெலாம் சேர்த்தாச்சு மிக்சி ஜாரில். இப்போ இதில் கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு பார்த்திங்கன்னா சீரகம், அதே மாதிரி குருமிளகு. இப்போ சளி இருக்குது, இப்போ கரக்கரன்னு தொண்டையெல்லாம், இப்போ எனக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும்போது இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா எச்சா நமக்கு தொண்டை கட்டக்கூடாது, கரகரன்னு இருக்கக்கூடாதுன்னா இதெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூனோட கம்மியாக கல் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி குறைச்சி கூட்ட சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து சாப்பிட்டா அது நல்லா குடிக்க முடியும், டேஸ்ட் இருக்கும். அதுக்காக தான் கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொஞ்சமாக புதினா இலைகளும் அது நமக்கு ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். ஒரு 4-5 ஸ்லைஸ் வந்து வெள்ளரிக்காய் தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். வெள்ளரிக்காயுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த வெயில் நேரங்களில் நமக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். அதுக்காக இப்போ ஒரு 6லேருந்து 7 சொட்டு வர அளவுக்கு லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நெல்லிக்காயிலே புளிப்பு இருக்குது. நம்ம இஞ்சி சேர்த்துருக்கோம், மிளகு சேர்த்துருக்கோம், கருவேப்பிலையெல்லாம் சேர்த்துருக்கோம். கருவேப்பிலை புதினாக்கெல்லாம் கொஞ்சம் புளிப்பு சுவை இருந்தால் தான் கொஞ்சம் சாப்பிட முடியும். நெல்லிக்காயில் புளிப்பு இருந்தாலும் கொஞ்சம் நம்ம லெமனும் விட்டு பிழிஞ்சிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக அரைச்சிட்டு இதை வடிகட்டிக்கலாம். இப்போ நம்ம வடிகட்டினதுக்கப்புறமா நமக்கு ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஹெல்த்தியான நமக்கு வந்து juice வந்து கிடச்சிரும். மேலே வந்து சக்கையாக இருக்கும், நமக்கு அது தேவை கிடையாது. நல்லா வந்து ஸ்பூனோ கரண்டியோ வச்சு எவ்வளோ தூரம் அமுத்த முடியுமோ நல்லா அமுத்திட்டு அந்த சாரெல்லாம் நல்லா கம்ப்ளீட்டாக அந்த ஜூஸ்லாம் பிழிஞ்சு எடுத்துருங்க. அப்போ நமக்கு எதுவும் வேஸ்ட் பண்ண வேண்டாம். எல்லா சத்துமே நமக்கு ஜூஸில் வர்ற மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் இதெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ நாங்கள் பார்த்திங்கன்னா 4 நெல்லிக்காய் சேர்த்ததுனால 2 பேரும் நல்லா ஒரு கிளாஸ் ஃபுல்லாக சாப்பிட்லாம். வெறும் நெல்லிக்காய் மட்டும் சாப்பிடக்கூடாதா, ஏன் இந்த கருவேப்பிலை புதினா இதெல்லாம் ஏன் சேர்த்து சாப்பிட்ணும் அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டிங்கன்னா, நம்ம சேர்த்துருந்த எல்லாமே உடம்புக்கு ஆரோக்கியம்தான். இப்போ வந்து நெல்லிக்காய் எப்படி தலைமுடிக்குன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதே மாதிரி கருவேப்பிலையிலையுமே நம்ம வந்து நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது, இரும்பு சத்து இருக்குது. அதே மாதிரி புதினா வந்து நமக்கு ரொம்ப ஒரு சுறுசுறுப்பாக வச்சுக்கும். அது நம்ம முகத்துக்கும் சரி, சருமமும் சரி. இப்போ இந்த juice வந்து தலைமுடிக்கு மட்டும் கிடையாது, நம்ம ஸ்கின்னை வந்து நம்ம சருமத்தை நல்லா பளபளன்னு வச்சுக்கும். இதெல்லாம் நம்ம சேர்த்துருந்த பொருட்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம தலைமுடியிலிருந்து நமக்கு கால் வரைக்கும் நமக்கு நல்ல விஷயங்கள் பண்ணக்கூடியதான். அதனால சேர்த்து சாப்பிடும்போது நமக்கு ஒரு ஃப்ளேவராகவும் கிடைக்கும், நமக்கு உடம்புல சேர்க்கக்கூடிய நல்ல ஒரு சத்துக்களும் கிடைக்கும். அதே மாதிரி வெள்ளரிக்காவுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த வெயில் நேரங்களில். அதனால ஒரு 2-3 பீஸ் அதில் போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழமே ரொம்ப உடம்புக்கு நல்லது தாங்க. இல்லை இஞ்சி ரொம்ப நல்லது, மிளகு நல்லது, சீரகம் நல்லது. எதுவுமே கெட்ட பொருள் நம்ம சேர்த்து juice பண்ணலை. அதனால நீங்களும் இது மாதிரி செஞ்சு எல்லாம் சாப்பிடுங்க. குறிப்பாக வந்து உடம்பு ரொம்ப ஹெவியாக இருக்குது, weight loss பண்ணணுங்கிறவங்க நிச்சயமாக இதை எடுத்துக்கலாம். வெயிட் லாஸ்க்கு மட்டும் இல்லைங்க, இது எல்லாத்துக்குமே நல்லது. குழந்தைங்களா இருந்தால் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்க, பெரியவங்களா இருந்தால் ஒரு கிளாஸ் சாப்பிட்லாம். இப்போ இந்த ரெசிபி ஃபுல்லாக நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம், அவ்வளோதான். நிச்சயமாக நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நான் வந்து இதை அடிக்கடி செஞ்சு நாங்கள் சாப்பிடுவோங்க. அதனால தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இது நிச்சயமாக நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இது மாதிரி நிறைய ஹெல்த்தியான ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனல் நிவியா ஃபுட் மேக்கரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப ஒரு ஹெல்த் வைஸாகவும் சரி, டேஸ்ட்டாகவும் சரி, நிறைய நல்ல ரெசிபீஸ்லாம் நான் தொடர்ந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். பார்த்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் தெரியும். புதுசாக நம்ம சேனலுக்குள்ளே வர்ற ஃப்ரெண்ட்ஸுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் அடுத்தடுத்து நல்ல ரெசிபீஸ் வந்து பார்த்துட்ருக்கலாம். Okay friends, bye.